வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் three B H K duplex type new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. periyanaickenpalayam மெயின் ஜங்ஷன்லேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி ஆறு சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதுங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு முப்பத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.